Hi friends, welcome to Sams Tips. So இனிமேல் இருந்து நம்ம ரெகுலராக வந்து குக்கிங் வீடியோ போடலான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஸோ மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் போட்ட பிறகு கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் போட்டு இப்போ நல்லா தாளித்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இஞ்சி வந்து கொஞ்சோண்டு துருவி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சியும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இஞ்சியும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து இந்த மசாலா வந்து நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்குவோம். மல்லி, மிளகு, கொஞ்சம் சீரகம், வெந்தயம், அப்புறம் வறுத்த அரிசி, அப்புறம் ஒரு 2 வர மிளகா. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது நம்ம ஒரு பக்கம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு நான் 3 தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய பெரிய தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி போட்டு நல்லா தாளித்து இப்போ தக்காளி நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ எப்போவுமே நாங்கள் மீன் குழம்பு ஆக்குனா இந்த மசாலா தான் வந்து நாங்கள் எப்போவுமே அரைச்சி வச்சுக்குவோம் வீட்டில். இப்போ 3 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இதையுமே வந்து நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு வந்து நான் செய்யலைங்க, என் ஹஸ்பண்ட் தான் செய்வார். ஸோ நான் வீடியோக்காக நான் வந்து சும்மா வந்து தாளித்து விட்டுட்ருக்கேங்க. ஸோ இப்போ அடுத்ததாக நான் 1.5 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்திக்கிறேன். ஸோ இப்போ மிளகுத்தூள் வந்து இப்போ 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து தனியாத்தூள் தாங்க போட்டுக்கிறேன். ஸோ தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ மசாலா போட்டு இப்போ நல்லா தாளிச்சாச்சு. இப்போ குழம்புல வந்து நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்திக்கோங்க தண்ணி. இப்போ தண்ணி வந்து நான் கொஞ்சோண்டு சேர்த்திருக்கேன் நான். ஸோ இப்போ தண்ணி போட்ட பிறகு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ உப்பு சேர்த்த பிறகு நம்ம குழம்பு வந்து கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடலாம். இப்போ அடுத்ததாக நான் வந்து புளி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு புளி வந்து ஒரு சின்ன சைஸை வந்து புளி வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து புளி தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ புளி தண்ணி வந்து போட்டாச்சு. இப்போ புளி தண்ணி போட்ட பிறகு குழம்பு வந்து கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நான் வந்து காமுடி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துன பிறகு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ அடுத்ததாக நான் வந்து ஊளி மீன் தாங்க வாங்கியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து குழம்புல ஊளி மீன் தாங்க நாங்கள் போட போகிறோம்.
இப்போ மீன் வந்து தலையும் வாலும் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புல போட்டாச்சு. இப்போ நான் வந்து ஊளி மீன் தாங்க வாங்கியிருந்தேன். ஊளி மீன் வந்து 1 கிலோ வந்து வாங்கியிருந்தேன்.
अच्छा दूर दूर अच्छा खेलना।
ஸோ ஊளி மீன் வந்து மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 200 ரூவாங்க. ஸோ நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து இருந்துச்சு. இப்போ குழம்புல வந்து மீன் போட்டாச்சுங்க. ஸோ மீன் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அமுத்தி விட்டுக்கோங்க அந்த மீன்லாம். இப்போ ஊளி மீன் போட்டாச்சு. ஸோ மீன் போட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ மீனும் வந்து இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம குழம்புல வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்புல வந்து இப்போ கொத்தமல்லியுமே போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் வந்து மூடி வச்சுக்கலாம். அந்த சூடுலேயே வந்து மீன் வந்து நல்லா வெந்துடும். ஸோ இப்போ மீன் வந்து எப்படி இருக்குதுன்னு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா வாசம் அடிக்குது. ஸோ பாருங்கள், பீஸ் வந்து நல்லா நல்லா வெந்துருச்சு. இப்போ கம கமன்ட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்கள் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம சாப்பாடில் உட்காந்துக்கலாம். இன்றைக்கி வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் தாங்க. ஸோ ஒயிட் ரைஸு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சமைச்சி வச்ச மீன் குழம்பு. ஸோ அடுத்தது இப்போ நம்ம சமைச்சி வச்ச மீன் வந்து போட்டுக்கலாம். ஸோ மீன் பாருங்க, நல்லா பெரிய பீஸாக வந்து இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்து நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அது ஒரு 2 பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மீன் குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து நாங்கள் என்ன டிஷ்ஷு போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.